உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனை தூதனுப்பிய விஷயத்த திருப்பெருமங்கலத்துல இருந்த ஏயர்கோன் கலிக்காம நாயனார் கேள்விப்பட்டார். இறைவனையே தூதனுப்புனதுனால சுந்தரமூர்த்தி நாயனார் மேல கோபமா இருந்தார். அதை தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் அதை இறைவன் கிட்ட முறையிட்டார். இறைவன் அந்த கலிக்காம நாயனாருக்கு சூளை நோய் வர செஞ்சார். இறைவன் அவர் முன்னாடி எழுந்தருளி சுந்தரனை தவிர வேற யாராலையும் இந்த நோய் தீராதுன்னு சொன்னார். ஆனாலும் கலிக்காம நாயனாருக்கு அந்த சூளை நோயை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளால தீர்த்துக்க உடன்பாடு இல்லை. அதனால இறைவன் சுந்தரமூர்த்தி நாயனார் கிட்ட போய், என்னால கலிக்காமனுக்கு சூளை நோய் ஏற்பட்டிருக்கு, அதை நீ போய் தீர்த்து வைன்னு சொன்னார். சுந்தரமூர்த்தி நாயனார் ரொம்ப சந்தோஷமா தான் கலிக்காம நாயனார் சூளை நோயை தீர்த்து வைக்க வர்ற விஷயத்த ஆள் மூலமா கலிக்காம நாயனாருக்கு சொல்லி அனுப்பிச்சார். விஷயத்த கேள்விப்பட்ட கலிக்காம நாயனார் உடைவாளால தன் வயித்தை கிழிச்சுக்கிட்டு இறந்து போனார். சுந்தரமூர்த்தி நாயனார் அங்க போனப்போ கலிக்காம நாயனார் இறந்து கிடக்கிறத பார்த்து தானும் இவர் மாதிரியே இறந்து போவேன்னு சொல்லி உடைவாளை எடுத்தார். உடனே இறைவன் தோன்றி உடைவாளை ஏந்தி இருந்த சுந்தரமூர்த்தி கைகளை பிடிச்சுக்கிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவன் திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டார். இறைவன் திருவருளால கலிக்காம நாயனாருக்கு திரும்பியும் உயிர் வந்தது. கலிக்காம நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை கும்பிட்டார். ரெண்டு பேரும் எழுந்திருச்சு ஒருத்தரை ஒருத்தர் தழுவிக்கிட்டாங்க, நண்பர்கள் ஆனாங்க. அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கலிக்காம நாயனாரோட திருப்புன்கூருக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சு திருப்பதிகம் பாடினார். கொஞ்ச நாள் கழிச்சு கலிக்காம நாயனாரோட சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூருக்கு திரும்பினார். அங்க சாமியை கும்பிட்டு கலிக்காம நாயனார் தன்னோட ஊருக்கு திரும்பி போயிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தார். அப்புறம் திருநாகை காரோணத்துக்கு போனார். அங்க சுவாமியை கும்பிட்டு பதிகம் பாடினார். இறைவன் இவருக்கு நவரத்தினங்களையும் ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் குதிரைகளையும் உடைவாளையும் இன்னும் சில பொருட்களையும் கொடுத்தருளினார். அங்கிருந்து மற்ற ஸ்தலங்களுக்கும் போய் அங்கிருக்க இறைவனை கும்பிட்டு திரும்பியும் திருவாரூருக்கு வந்து சேர்ந்தார். அப்போ சேரமான் பெருமா நாயனார் சேர நாட்டை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தார். சிவபக்தி நிறைஞ்சவர். தினம் அவர் செய்யற சிவபூஜைக்கு முடிவுல அவருக்கு நடராஜ பெருமானோட சிலம்பொலி சத்தம் கேட்கும். அதை கேட்டா தான் மன்னருக்கு தான் சரியா பூஜை செஞ்சோங்கிற நிம்மதி ஏற்படும். ஒரு நாள் அவர் பூஜை செஞ்சு முடிக்கிறப்போ அந்த சிலம்பொலி சத்தம் கேட்கல. அப்போ அந்த வருத்தத்துல தன் உயிரை மாய்ச்சிக்க துணிஞ்சார். உடனே இறைவன் சிலம்பொலிய ஒலிக்க செஞ்சார். சுந்தரமூர்த்தியோட பாட்டை கேட்டு ஆடினதால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுன்னு சொன்னார்.
அதை கேட்ட அரசருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை உடனே சந்திக்கணும்னு தோணுச்சு. உடனே திருவாரூருக்கு வந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அவரை சந்தோஷமா எதிர்கொண்டார். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கும்பிட்டாங்க, ஆற தழுவிக்கிட்டாங்க. ரெண்டு பேர் நடுவுலையும் நட்பு மலர்ந்தது. அதனால சுந்தரமூர்த்தி சுவாமிக்கு சேரமான் தோழருங்கிற பேர் உண்டாச்சு.